Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான லஞ்ச் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பருப்பு குழம்பும் அதுக்கு சூப்பராக சூட் ஆகிற மாதிரியான உருளைக்கிழங்கு பொரியல், இது ரெண்டுமே ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். குக்கரில் மாற்றிருக்கேன். ஒரு பூண்டு வந்து உரித்து சேர்த்துருக்கிறேன். 2 பச்சை மிளகா. காரத்துக்கு வந்து மிளகா மட்டும்தான் சேர்ப்போம், வத்தலும் சேர்த்துக்கலாம், பொடி எதுவும் சேர்க்கக்கூடாது. இது கூட ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். 4-5 வெந்தயம் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கிடலாம். இதை வந்து மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு 4லேருந்து 5 விசில் வர நம்ம வச்சு எடுத்துக்கிடலாம். ப்ரெஷர் அடங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக நமக்கு வெந்துட்டு இனி நம்ம வந்து மற்ற வச்சு கடைஞ்சிக்கிடலாம். அப்புறம் குழம்புக்கு தேவையான தண்ணியும் நம்ம ஊற்றி திருப்பி வந்து நம்ம தாளிக்க வேண்டியது தான். லைட்டாக 1 2 அப்படி மசிகிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும், அல்லது ரொம்ப வழுவழுன்னு ஆன மாதிரி இருக்கும். தாளிக்கிறதுக்கு பாத்திரம் நல்லா ஹீட்டானதும் ஆயில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதும் வத்தல் நிறையவே சேர்த்துக்கலாம். வத்தலோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்துருக்குறேன். இந்த ஆயிலே வத்தலோட ஃப்ளேவர் எல்லாம் இறங்கட்டும். அப்புறம் நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிடலாம். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகட்டும். இதுலேயும் கொஞ்சமாக மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறேன். இது ஆப்ஷனல் தான். ஆல்ரெடி நம்ம பருப்பு வேகும் போதும் சேர்த்துருக்கோம். இது நல்லா இப்போ நமக்கு வெந்துட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு தண்ணி இதனுடைய சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 2 3 4 கொதி வந்ததும் ஆஃப் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து நமக்கு குழம்புக்கு தேவையான தண்ணியுமே ஊற்றிடணும். இப்போ மதியமே செஞ்சு மதியமே சாப்பிட்றோன்னா நம்ம செய்கிற திக்னஸ் ஓகே தான். இல்லை காலையில் செஞ்சுட்டு மதியம் செய்யணும்னா ஒரு 1/4 கப் அளவு அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ஆறுனது கெட்டியாகும். அவ்வளோதான். நல்லா சூப்பராக மல்லி இலை தூவி 2-3 கொதி வந்ததும் இறக்கிட்டால் சூப்பராக paruppukulambu ரெடி ஆயிரும். இனி உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ஆயில் சூட்டானதும் கடுகு கருவேப்பில் மட்டும் போதும். குட்டி குட்டியாக உருளைக்கிழங்கு தோலோடையே நல்லா கழுவி கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். இது பொரிஞ்சதும் நம்ம உள்ளே எடுத்து போட்டுடலாம். தண்ணி எதுவும் ஊற்றி நம்ம வேக வைக்க வேண்டாம். நம்ம இதுலேருந்து எடுத்து போடுற தண்ணியே நமக்கு போதும். கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் தான் நல்லாயிருக்கும், கீழே ஒட்டாமல் இருக்கும். 2 நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாதி குக்கானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக நமக்கு குக் ஆகிட்டு இறக்குறதுக்கு ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னே மட்டும்தான் மசாலா தூள் சேர்க்கணும். இப்போ ஆல்ரெடி உப்புலாம் ஆல்ரெடி சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வெந்துட்டு அதனால் ஒரு ஸ்பூன் கரம் மசாலும் அரை ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கிறேன். கரம் மசாலா இல்லாமல் மிளகாய்த்தூள் மட்டும் போட்டாலே போதும். உப்பு மிளகாய்த்தூளுமே ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ண வேண்டியதான். ஃபஸ்ட்டே மசாலா தூள் போடாமல் இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டு போட்டால் நமக்கு மசாலாலாம் பாத்திரத்திலே ஒட்டாமல் ஃபுல்லாக உருளைக்கிழங்குல கோட்டாகி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த காம்போவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.